நேற்று நைட்டு எனக்கு சமையல் பண்ணுற வேலை இல்லை, ஆனாலும் கிச்சன் போய் தான் நின்னேன். ஏன்னா டைம் இருக்கும்போதே நாளைக்குள்ளே ப்ரிப்ரேஷன் சின்னதாக ஏதாவது செஞ்சு வைக்கலாமேன்னு. இல்லைனா இதே வேலை நாளைக்கு 1க்கு 2ஆக வந்து நிற்கும். முதல் வேலையாக தயிர் உரக்கத்திட்டு வாழைப்பூ இருக்கு இல்லையா, அதை க்ளீன் மட்டும் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டா பாதி வேலை முடிஞ்ச மாதிரி. காலையில் கட் பண்ணிக்கலாம்னு அதுவும் அதோட அகத்திக்கீரை வாங்கிட்டு வந்தாங்க. அதையுமே உருவி பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். கீரைலாம் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடாதீங்கன்னு கமெண்ட் பண்ணாதீங்க. நைட்டு சமைக்கவும் முடியாது, இங்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. கிடைக்கும் போதே வாங்கி வச்சா தான் உண்டு. வீட்டில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு காலியாகிற நிலமையில இருக்குது. அது இல்லைன்னா நமக்கு வேலையே ஓடாதா. கையோட அதையுமே அரைச்சி வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு ரெண்டுமே சரி பங்கு தான் எடுக்கிறது. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியை ட்ரைன் பண்ணி சொட்டு தண்ணி கூட சேர்க்காம தான் அரைப்பேன். ஷார்ட்ஸில் சத்து மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு காட்டியிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் பிள்ளைக்கு எப்படி கொடுக்குறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி 2.5 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு 1 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை, அரை கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வில் வச்சு அரை டீஸ்பூன் மட்டும் நெய், இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்க்கலாம், நல்லாயிருக்கும் சேர்க்கும் போது. நாட்டு சர்க்கரைக்கு பதில் டேட்ஸ் சிரப் கூட சமயத்தில் சேர்ப்பேன். பிள்ளைக்கு வந்து 1 வயசு தான் ஆகுதா, இன்னும் பால்லாம் சேர்க்கலை, தண்ணியில் தான் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். நமக்கு சாப்பிட்றதா இருந்தால் பால் சேர்த்துக்கலாம். நான் பாட்டிலெல்லாம் கொடுக்க மாட்டேன். கொஞ்சம் திக்காக காய்ச்சிட்டு இந்த மாதிரி பிளேட்டில் போட்டு ஆற விட்டுருவேன். மேலே ஆடை பறந்த மாதிரி இருக்குமா, அந்த ஆடையோடு சேர்த்து கொடுக்கும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட. நான் ஸ்பூன்லாம் யூஸ் பண்ண மாட்டேன், என் கையாலேயே தான் தீத்தி விடுவேன். மோஸ்ட்லி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுப்பேன். மதியானம் சாப்பாடு சரியாக சாப்பிட்லன்னா ஈவினிங்கும் கொடுப்பேன். கொடுத்துட்டு நான் பாட்டு பிள்ளைங்கள்ட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். பிள்ளைங்கள்ட்ட சொல்கிறேன், யார் வீட்லேயோ என்னமோ வச்சுருக்காங்க, தீர வாசனை அடிக்குது அப்படின்னு. ரொம்ப வாடை பக்கத்தில் வருதேன்னு எந்திரிச்சு வந்து பார்த்தா இங்கே நம்ம வீட்டு சாம்பார் தான் உசுருக்கு போராடிட்டு இருந்திருக்கு. நான்லாம் காதில் ஃபோன் வச்சுக்கிட்டே ஃபோன் எங்கன்னு மணிக்கணக்கில் தேடுற ஆள், சுத்தமாக மறந்துட்டேன். சட்டி போச்சே கேஸு போச்சேங்கிறத விட சாம்பார் போச்சேன்னு தான் கவலையாக இருக்குது. வேலை கூட பார்த்துருவேன், ஆனால் சாப்பாடுக்கு எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. இனிமே இது ஒரு பாடம், கிட்டேயே நின்று ஸ்டவ் ஆஃப் பண்ணணும், இல்லை ஸ்டவ் சிம்மில் வைக்கணும். இவனை பாருங்க, என்ன வேணுமோ நடக்கட்டும், நம்ம வேலையை பார்ப்போம்னு ஒன்று உப்பு ஜாடி புளி ஜாடி இதில் தான் வந்து நிற்பான். ஏற்கனவே பாதி உடச்சிட்டான். ஆகஸ்ட் 15 இங்கே அந்தமானில் கடை போடுவாங்க, அப்போ தான் புதுசு பார்த்து வாங்கணும். வீட்டை விட்டு வெளியில் போனால் தான் ஃப்ரீ போல். வீட்லேயே இருந்தால் சுற்றி சுற்றி ஏதாச்சும் ஒரு வேலை சேர்ந்துட்டே இருக்குது. வேலையே இல்லாத நாள்னு ஒன்று கிடையாது போல். கரெக்டானு சொல்லுங்கள். அடுத்து சாப்பிட்ணுமே, சாம்பார் தான் போயிடுச்சு. தக்காளி சட்னி அரைச்சி தோசை சுட்டு சாப்பிட்டோம். இதே மாதிரி இன்னொரு ஷார்ட்ஸில் நம்ம பார்க்கலாமா?